ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு ஒன் ஒரு மாதமாகவே வந்து இந்த பேட் கமெண்ட் இஷ்யூ போயிட்டே இருக்குது. நான் ஆல்ரெடி வந்து ஜீவா சிவன் லைஃப் ஸ்டைலில் வந்து இதை பற்றின வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப ஆறுதலாக எனக்கு வந்து நிறையா சப்போர்ட் பண்ணி நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் இக்னோர் பண்ணுங்கள், பெரிய விஷயமா எடுத்துக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னாச்சு, நெக்ஸ்ட் டேவே ஜீவா சிவன் லைஃப் ஸ்டைலில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, என்னோட டிபி, அதாவது நம்ம ஜீவா சிவனில் இருக்க நான், என் பாப்பா, ஹஸ்பண்ட் மூணு பேரும் இருக்க டிபி வச்சுருப்போம். அந்த டிபி எடுத்து அவங்க ஒரு தனியாக ஒரு சேனல் மாதிரி அவங்க க்ரியேட் பண்ணி ஜீவா சிவன்னு போட்டு அதே பேரில் க்ரியேட் பண்ணி ஜீவா சிவன் லைஃப் ஸ்டைலில் அதே மாதிரி கெட்ட வார்த்தையில் திட்டியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை நான் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஜீவா சிவன் வந்து நான் இந்த ஃபோனில் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருப்பேன். ஜீவா சிவன் லைஃப் ஸ்டைல் எங்கள் வீட்டுக்காரங்க இதில் இருக்கும். ஸோ நான் எல்லா கமெண்ட்டும் படிச்சுட்டே வரும்போது ஒரு கமெண்ட்டுக்குள்ளே போயிட்டு என்னோட டிபி வச்ச ஒரு ஜீவா சிவன் ஐடின்ற மாதிரி க்ரியேட் பண்ணியிருந்த இதுக்குள்ளேருந்து திட்டியிருந்தேன். நான் அதுக்கும் போய்ட்டு ஹார்ட் லைக் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அப்புறமா தான் என்னது இது, ஏன்னா எங்கள் ஹஸ்பண்டும் ரிப்ளை பண்ணுவாங்க, நானும் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நம்ம கமெண்ட்டுக்கு நம்மளே வந்து ஹார்ட் லைக் கொடுத்துட்டோம் போல இருக்குது, சரி நம்ம இதுக்கே நம்ம கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லி அதை நான் இக்னோர் பண்ண போயிட்டு அப்புறம் தான் கமெண்ட்டை மறுபடியும் ரீட் பண்ணுறேன், பேட் வேர்ட்ஸில் திட்டி இருந்தது. ஸோ ஐயோ அப்படின்ட்டு நான் டக்குன்னு நம்ம டிபி இருக்கிறதுனால ஐயோ இப்படி திட்டி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா எல்லா இதையுமே வந்து நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருவேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு காட்டிடுறேன். ஏன்னா நான் வந்து எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக எல்லா இதையுமே வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கமெண்ட் எல்லாமே வந்து என்னைக்கா இருந்தாலும் பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். அன்னைக்கு என்னோட டிபி வச்சுருந்த கமெண்ட், என்னோட நேமே வச்சு கமெண்ட் பண்ண அந்த அப்யூசர் வந்து பண்ணியிருந்ததை நான் வந்து டெலீட் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் தான் ஐயோ ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காமல் டெலீட் பண்ணிட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்தது. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படியும் பண்ணுவாங்களா, நம்ம அதை வச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் ஒரு பிளானில் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் என்னோட இதுலேயும் நானும் அப்புறமா யூடியூப் செட்டிங்லலாம் போயிட்டு என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் இந்த பேட் கமெண்ட் வர்றதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் செட்டிங் மாற்றலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகேன்ட்டு நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி அந்த மாதிரி செட்டிங்கெல்லாம் கொஞ்சம் போயிட்டு நான் சேஞ்ச் பண்ணேன். அதுக்கப்புறமா எனக்கு பேட் கமெண்ட் வரல. ஓகே, இப்போ நம்ம அப்போ ஓரளவுக்கு சரியாக கொண்டு போகிறோம் போல இருக்குது, பேட் கமெண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டேன். ஏன்னா நமக்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, இதில் வேறு அதை பார்க்க முடியாது அப்படின்றதுக்காக நான் அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டேன். சரி, ஒரு ஃபோனை வச்சுட்டு ஈஸியாக வீட்டில் உட்கார்ந்து இப்படி கமெண்ட் பண்ணுற ஒருத்தருக்கால நம்ம வந்து அலைஞ்சிட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ என்ன ஆச்சு, என்னோட டிபியவே வச்சு மற்றவங்களுக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. இப்போ எனக்கு ஒரு யூடியூப் சேனல்லேருந்து எனக்கு ஒரு அனுப்பி விட்ருக்காங்க, உங்கள் சேனல்லேருந்து நான் உங்களுக்கு வந்து இதை தனியாக எடுத்து கூட நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள்.
என் நான், என் ஹஸ்பண்ட், பாப்பா மூணு பேரும் இருக்க டிபி ஜீவா சிவன் அப்படின்னே இருக்கும். ஜீவா சிவன்னு போட்டு அவங்க டூ வீக்கு முன்னாடி தான் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. டூ வீக் க்ரியேட் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் இருப்பாங்க. ஸோ பேட் வேர்ட்ஸில் என்னோட நேமே வச்சு வந்து கம் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ பேட் வேர்டும் இதோ பாருங்கள், பேட் வேர்டும் கமெண்ட் பண்ணி அவங்க மார்க் பண்ணி எனக்கு அனுப்பியிருக்காங்க. மார்க் பண்ணி உங்கள் சேனல்லேருந்து இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பியிருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு இதை வேணால் ஸ்க்ரீன்ஷாட்டு நான் மேலே போட்டு விடுறேன். ஸோ இந்த மாதிரி உங்கள் சேனல்லேருந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு இன்னொரு இன்னொரு சேனலுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சேனல்காரங்க கார்ட்டூன் சேனல்காரங்க தான். நான் ஜீவசிவனுக்கு என்ன பண்ணேன், அவங்க ஏன் என்னை வந்து பேட் வேர்ட்ஸில் இப்படிலாம் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் திட்டினதாக நினச்சிட்டு அவங்க இன்னொரு சேனல்காரங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த சேனல்காரங்கிட்ட ஆல்ரெடி இந்த ப்ராப்ளத்தெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஷேர் பண்ணியிருந்ததுனால கண்டிப்பாக அவங்க பண்ண கிடையாது, ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கே இந்த இஷ்யூ போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க அப்படின்ட்டு அவங்க அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. மற்ற சேனல்காரங்கக்கிட்ட நீங்கள் பேசுகிறதா இருந்தாலும் இந்த மாதிரி கமெண்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க கிடையாது, நீங்கள் கொஞ்சம் அவங்ககிட்டையும் சொல்லுங்கள், அவங்க இந்த ப்ராப்ளத்தில் இருக்காங்க, ஒன் ஒரு மாதமாகவே இந்த ப்ராப்ளம் இருக்குது, ஸோ நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு அவங்களுமே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எங்கே பேட் வேர்ட்ஸு என்னோடய ஃபோட்டோ, என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய பாப்பா ஃபோட்டோ வச்சு எங்கே கமெண்ட் எந்த சேனலில் பண்ணாலும் கண்டிப்பாக அது நான் பண்ண கிடையாது. நீங்கள் அப்படியே மேற்கொண்டு ஸ்டெப் எடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். அப்போ என்னை வந்து என்கொயரி பண்ணவோ எதுக்கோ வந்தாலுமே எனக்கும் என்னோடய கம்ப்ளைண்ட்டை நான் வந்து ஃபைல் பண்ணுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு இப்போதைக்கு வந்து நான் வந்து ரொம்ப இன்டீரியராக உள்ளே இருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஒரு பால் பாக்கெட் வாங்கினோன்னா கூட நான் எங்கள் வீட்டுக்காரை டிபெண்ட் பண்ணியிருக்கேன், நானாக போய் பண்ண முடியாது. ஏன்னா என்கிட்ட இருக்க பாப்பா குட்டி பாப்பா, அந்த பாப்பா வச்சுட்டு நான் வீடியோ பண்ணி நான் கஷ்டப்பட்டு பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ கஷ்டம். இந்த கஷ்டத்துலையும் நான் ஒர்க் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். என்னைய வந்து இப்படிலாம் டார்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறது யார் என்னன்னு எனக்கு தெரியல. பட் இப்படி பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு வந்து அவங்க அனுபவிப்பாங்க. சரி, ஓகே, இப்போ வந்து இந்த இதுக்கு வந்து என்ன ஸ்டெப் எடுக்கலாம்னு மேற்கொண்டு பார்க்கணும். ஏன்னா இதே போல் விட்டுட்டே இருந்தால் சரி வராது. ஸோ மேற்கொண்டு நான் ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறதுக்கு நானும் பார்ப்பேன். உங்களுக்கும் வந்துச்சுன்னா நீங்களும் ஸ்டெப் எடுங்க, தைரியமாக எடுங்க. ஏன்னா இது நான் கிடையாது. அதனால் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ தூரம் நீங்கள் போய் என்ன பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் இது நான் கிடையாது. நான் அதனால் உங்களுக்கு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா என் வீடியோ பார்க்குறவங்க மற்றவங்க சேனலையும் போயிட்டு இவங்க சேனல் மேலே பொறாமையில் இப்படி வந்து கமெண்ட் பண்ணுறாங்களான்னு என்னையே தப்பாக நினச்சிடக்கூடாதுல்ல. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். எனக்கு என் வேலையுமே கரெக்டாக இருக்கும், என் பிள்ளையும் வச்சுட்டு நான் கஷ்டப்பட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு என்னோடய கஷ்டம் எனக்கு தான் தெரியும். தூங்க டைம் இல்லாமல் ராத்திரியும் பகலுமா நான் கடந்து கஷ்டப்படுறேன், அது எனக்கு தான் தெரியும், அது அந்த கடவுளுக்கு தான் தெரியும். ஸோ என்னை இப்படி பண்ணணும்னு நினைக்கிற தெரிஞ்சவங்களா இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை என்ன ஊர்க்காரங்களாக இருக்கலாம், யாராக வேணால் இரு, இல்லை ஏதோ ஒரு சைக்கோவாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க இப்படி யாரும் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி வேர்டெல்லாமே. ஸோ இது ஏதோ சைக்கோன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் என்ன பெரிய ஆளா, என்னை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிற அளவுக்கு நான் பெரிய ஆளான்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்தளவுக்கு என்னை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஏன்னு எனக்கு புரியல, எனக்கு ரீசன் தெரியல. இவங்க நல்லா இருக்காங்க, நல்லா இருக்க விடக்கூடாது அப்படின்னு நினச்சி பண்ணுறாங்களா என்னன்னு தெரில, யாருன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக இதுக்கு மேற்கொண்டு நான் பண்ணி தான் ஆகணும். என்ன பண்ணலான்னு பார்க்குறேன். இந்த மாதிரி கமெண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கண்டமேனிக்கு திட்டி விடுங்க. மேற்கொண்டு நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்தாலும் எடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் மற்ற சேனல்காரங்களுக்கு சொல்லிக்கிறது இதுதான். கண்டிப்பாக இந்த இது நான் பண்ணது கிடையாது, கிடையாது, கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் ஸ்டெப் எடுக்கலாம். வேறு என்ன சொல்கிறது, நான் அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் வீட்டில் எங்கள் என் கூட பிறந்த அண்ணனுங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க, டிபி வைக்காத. நம்ம வாட்ஸ்அப்பில் நான் டிபி வச்சா கூட எனக்கு செருப்பு படம் போட்டு அனுப்புவான் எங்கள் அண்ணன். அண்ணனாக இருக்கட்டும் சித்தப்பாவாக இருக்கட்டும், டிபி வைக்காத அப்படின்னு சொல்லி. நான் மேரேஜ் ஆகுற வரைக்கும் நான் எங்கேயும் சோஷியல் மீடியாவிலையும் எந்த சோஷியல் மீடியாவும் யூஸ் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் வாட்ஸ்அப் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். வாட்ஸ்அப்பில் டிபி வச்சா கூட செருப்பு படம் போட்டு அனுப்பிடுவாங்க வீட்டில், இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த சேனல் ஆரம்பித்தப்போ கூட கூட பிறந்தவங்களாம் நீ இப்படி வைக்காத, டிபி வைக்காத, ரிமூவ் பண்ணுன்னு சொன்னாங்க. நான் அப்போ கூட எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, வை ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணல தான் பண்ண போய் தான் நான் இவ்வளோ தூரம் நான் வளர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் என்னோடய ஹஸ்பண்ட் தான். ஸோ அவங்க சப்போர்ட்னால தான் நான் இவ்வளோ தூரம் நிற்கிறேன், இவ்வளோ தூரம் நான் வெளியே வந்து தைரியமாக என்னால் பேச முடியுது. ஸோ வளர்ந்து வர இவங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆளுங்க வந்து டவுன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் பொண்ணுங்கன்னா அவங்கள வந்து மேலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி டவுன் பண்ணணும்னு இந்த மாதிரி சைக்கோங்கெல்லாம் இருக்குதுங்க. இந்த மாதிரி சைக்கோங்கெல்லாம் ஏன் உயிரோட இருக்குங்கன்னே தெரியல. இதுங்கெல்லாம் வந்து உயிரோட இருக்கவே லாக்கி இல்லாத ஜென்மங்கள். சரி, ஓகே, அது என்னென்ன நாசமாக போட்டோம். ஸோ இந்த மாதிரி சைக்கோ வந்து கமெண்ட் பண்ணனா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டெப் எடுங்க. என்னோடய ஃபோட்டோ வச்சு பண்ணுறது கண்டிப்பாகவே தப்பு. நான் இதை சைபர் கிரைமில் மேற்கொண்டு நான் மேற்கொண்டு நான் ஸ்டெப் எடுப்பேன். ஓகே மக்களே, இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு இந்த மாதிரி பேட் கமெண்ட்டில் நிறைய இந்த இதில் வந்துச்சுன்னா நீங்கள் மேற்கொண்டு ஸ்டெப் எடுத்துக்கோங்க. ஓகே மக்களே, thank you. இதை சொல்ல தான் போட்டேன். நான் இன்னும் வீடியோ இன்னும் பண்ணலை. நான் இனிமேல் தான் வீடியோ பண்ணணும். நான் இனிமேல் தான் வீடியோ பண்ணி போடணும். ஏன்னா வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்களையும் நான் கேர் பண்ணணும் அப்படின்றதுனால நான் இனிமேல் தான் வீடியோ பண்ண வேண்டியிருக்கு. ஸோ நான் பண்ணி நான் போடுறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ நீங்கள் மேற்கொண்டு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.